Welcome. Today நம்ம சேனலில் ஆதார் கார்டில் address எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பர்டிகுலராக மேரேஜ் ஆனவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் க்ரோமில் my ஆதார்னு சர்ச் பண்ணுங்கள். My ஆதார்னு கொடுத்துக்கோங்க. நீங்கள் லேப்டாப் இல்லைன்னா மொபைல் ஃபோன்லேயே கூட அந்த ஃபார்மேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. வெயிட் பண்ணுங்கள். My Aadhaar இந்த மாதிரி ஆதார் பேஜ் வந்து ஓப்பன் ஆகுங்க. இந்த லாகின்க்கு கீழே list of supporting documents for Aadhaar enrolment and அப்டேட்டுன்னு இருக்குங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் ஒரு 14 பேஜஸ் ஓப்பன் ஆகுங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா 11வது பேஜுங்க. 11th பேஜில் நமக்கு தேவையான ஃபார்மேட்டு இருக்குதுங்க. இந்த ஃபார்மேட்டு தாங்க. இது வந்து 3 மந்த்ஸ் வேலிடிட்டிங்க. நீங்கள் சைன் வாங்கினதுலேருந்து 3 மந்த்ஸ் வேலிடிட்டிங்க. இதில் கேட்டிருக்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. கேபிட்டல் லெட்டரில் சைனு, இங்கே ஃபோட்டோ, சர்டிஃபிகேட் தான் இதை ஃபில் பண்ணணும். அவங்ககிட்ட ஃபில் பண்ணி சைன் வாங்கிக்கோங்க. யார்கிட்ட வாங்குறீங்களோ அவங்ககிட்ட வாங்குங்க. இந்த கொடுத்துருக்கிற லிஸ்ட்டு படி வாங்கிக்கோங்க. மாடலுக்கு கொடுத்துருக்காங்கங்க. அதுக்கு கீழேயே மாடலும் கொடுத்துருக்காங்கங்க. இதை பேஸ் பண்ணி சைன் வாங்கிக்கோங்க. சைன் வாங்கிட்டு நீங்கள் நியரஸ்ட்டாக இருக்கிற ஆதார் சென்டர் இல்லைன்னா இ-சேவை மையத்தில் உங்கள் அட்ரஸை எப்படி சேஞ்ச் பண்ணணுமோ அப்படி சேஞ்ச் பண்ணிக்கோங்க, அப்டேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதே பேஜ்லேயே பாருங்கள். நீங்கள் அப்டேட் பண்ணினதுக்கும் அது உங்களுடைய ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே பாருங்கள், செக் என்ரோல்மெண்ட் அண்ட் அப்டேட் ஸ்டேட்டஸ்ன்ட்டு இருக்குங்க. அதை கிளிக் பண்ணியும் பார்த்துக்கலாங்க. உங்கள் அப்டேட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா டவுன்லோட் ஆதார் இதுக்குள்ளே போய் ஆதாரை டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஆர்டர் ஆதார் பிவிசி கார்டு, உங்களுக்கு பிவிசி கார்டு வேணும்னா ஆர்டர் போட்டுக்கலாங்க. அதுக்கு சார்ஜஸ் உண்டுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தாங்க address சேஞ்ச் பண்ணணும். Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.